ஜெயராணி, என்ன ரொம்ப யோசனையா இருக்க?
அத்த. இல்ல அத்த, இந்த லென் டேஸ்ல சில பேர் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க, சில பேர் பூ வைக்காம இருப்பாங்க.
ம்.
சரி, நான் என்ன ஃபாலோ பண்ணலாம் தான் அத்தை யோசிச்சுட்டே இருக்கேன்.
நல்ல யோசனை ஜெயராணி. இந்த நாற்பது நாள்ல நம்ம ஃபாலோ பண்ற எதுவுமே கடவுளுக்கு பிரியமானது இல்ல. ஏன்னா நம்ம சாப்பிடாம இருக்கிற நான்வெஜ்ஜும் சரி, பூ வைக்காம இருக்கிறதும் சரி, இல்ல சில ஆண்கள் பார்த்தோன்னா அந்த டைம்ல ட்ரிங்க் பண்ணாம இருப்பாங்க, ஸ்மோக் பண்ணாம இருப்பாங்க. இது எல்லாமே அந்த நாற்பது நாள் மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அதுக்கப்புறம் மீண்டும் இதையெல்லாம் நம்ம தொடருகிறோம் இல்லையா? அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? வேதத்தை வாசித்து அதன்படி நாம் நடக்க வேண்டும்ங்கிறத மட்டும்தான் கடவுள் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு. இந்த நாற்பது நாள்ல ஏன் அதுக்கு நம்ம பயன்படுத்திக்க கூடாது? வேதத்தை வாசித்து அதன்படி நடப்பதற்கு. ஏன்னா இருபத்தி ஒரு நாள் ஒரு காரியத்தை செய்தால் அது நமக்கு பழக்கமாயிடும்னு ஆய்வுகள் சொல்லுது. அப்போ நாற்பது நாள் வேதத்தை வாசிக்க நாம் ஆரம்பிக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையாக மாறிடும் இல்லையா? அதனால ஆண்டவருடைய பாடுகளையும் மரணத்தையும் நினைவு கூறுகிற இந்த நாற்பது நாள்ல நான்வெஜ் சாப்பிடலாமா வேண்டாமா, பூ வைக்கலாமா வேண்டாமா, ட்ரிங்க் பண்ணலாமா வேண்டாமாங்கிற யோசனைகளை எல்லாம் விட்டுட்டு நாம் வேதத்தை வாசிக்க ஆரம்பிப்போம். அது மட்டும்தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல காரியம்.